SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அடடா இப்படி இருக்க மாடு அவ்வளோ அற்புதமாக அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இரண்டு கன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பெருங்கறவை திறனில் அழகான மாடுகள் ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் ஒரு 9:30 மணி அளவில் தாயை போல் ஒரு அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெரும் அடியமைப்பு கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கு மடி ரொம்ப பெருசாக இருக்குது, நடக்க முடியலன்ட்டு பாதி சீம்பால் எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் தான் மாடு வீடியோ எடுத்தோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போவே கண்ணு படும் அளவில் அழகான மடியமைப்போடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரைக்கும் சொல்கிறாரு கறவை. என்ன கேட்டிங்கன்னா ஒரு 16 லிட்டர் கறந்தாலே இவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு ஒரு அட்டகாசமான மாடாக இருக்குங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சியில் ஒரு மூன்றாம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடு, 2 ஈத்துக்கு நல்ல கறந்த மாடு, இளம் மடியோட அழகாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. நல்ல எலும்பு கணத்தில் பக்காவான பேக் வெயிட்டில் தரமான மாடாக இருக்குது. 18 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மடிக்கு கறக்கல்னா தான் பெரிய விஷயங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 67,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க இந்த மாட்டுக்கான டீட்டெயில். தேவையான டீட்டெயில் நாம் சொல்லிட்டோம். உங்களுக்கு ஃபர்தராக தேவைனாலும் மாட்டின் உரிமையாளரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. சும்மா அப்படியே மாடு கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் மியூசிக் போட்டு கேட்கலாம். ஆனால் காப்பிரைட்ஸ் கிளைம் கேட்டுருவாங்க, அதுக்காக பார்க்குறேன். சூப்பரான கிளைமேட்டில் அப்படியே லைட்டான மழையில் அற்புதமாக வீடியோ எடுத்துக்காரு நண்பர். நல்ல ஒரு தலைச்ச கிடாரிங்க, 4 பல் கிடாரி. மொதல் மாடு காலையில் 9:30 மணி கன்று இணைச்சுன்னா இந்த மாடு காலையில் ஒரு 11 மணி அளவில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. மொதல் மாடு காலக்கன்று, ரெண்டாவது மாடு கிடாரி கன்றோடு இருக்குது. 4 பல் தலையீத்து கன்று மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு 4 பல்லில் எந்த அளவுக்கு உயரம் நீள நெட்டில் இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டு மாடுமே பார்க்க அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பரான மாடுகளாக இருக்குது, நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல பால் மாடுகளாகவும் அமைஞ்சிருக்கு.
இந்த மாட்டை சரியான முறையில் பக்குவம் பண்ணால் இன்னமும் ஒரு 6-7 ஈத்துக்கு நல்ல அற்புதமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல ஒரு பிளாக்ல அருமையான மாடாக இருக்குங்க. எங்கேயும் மரம் எனக்கு என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஸோ ஒரு ஜெட் பிளாக் மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஸோ யாருக்கு வேணாலும் எந்த ஏரியாவில் வேணாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் வாடகை 10 ரூபா மிச்சம் பிடிக்கலாங்க.
உங்களுக்கும் வண்டி வாடகை ஒரு
ரெண்டுமே நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய அட்டகாசமான மாடுகள் தாங்க. மொதல் மாடு 18 லிட்டர் கறவை, ரெண்டாவது மாடு 13 லிட்டர் கறவையில் இளம்பூரில் கிடாரிக்கன் ரோடு இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 57,000 ரூபாய் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து ரெண்டு கன்று மாடுகளையும் நீங்கள் கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம். ரெடி பாலுக்கு தயாரான இன்று கன்று என்ற அற்புதமான ஜோடி மாடுகள் தாங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம் தான். அதாவது ரெண்டு கன்றுகளும் ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் தான். நன்றி.